தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகளில் பிற பொது உட்கட்டமைப்புகளில் சாதி பெயர்களை அடுத்த மாதம் 19ஆம் தேதிக்குள் நீக்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சாதி பெயர்களை நீக்குதல் அல்லது மறுபெயரிடுதல் தொடர்பான வழிகாட்டு நெறிமுறை தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட சாதி அல்லது பிரிவைச் சேர்ந்த மக்களையும் அவர்களது உணர்வுகளையும் இழிவுபடுத்துகிறதா அல்லது பாகுபாடு காட்டும் வகையில் அமைந்துள்ளதா என்பதை ஆராய வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த பணியை கிராம, நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளில் அரசு அலுவலர்கள் சரிபார்ப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சரிபார்க்கப்பட்ட குடியிருப்புகள், சாலைகள், தெருக்கள், பொதுவான சொத்துக்களின் பெயர் மாற்றம் குறித்து மாவட்ட ஆட்சியரால் அரசிதழில் வெளியிடப்பட வேண்டும் என்றும், இதன் மீது ஆட்சேபனைகள், கருத்துக்கள் ஏதும் இருந்தால் அவற்றை அறிவிக்க வெளியிட்ட நாள் முதல் 21 நாட்களுக்குள் எழுத்துப்பூர்வமாக அளிக்க கால அவகாசம் அளிக்க வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. சாலைகள், தெருக்களின் பெயர் மாற்றப்பட்ட பிறகு அவற்றில் வசிக்கக்கூடிய மக்களின் ஆவணங்களிலும் உரிய முறையில் மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.